டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் உங்களுக்கான தேர்வு ஒன்று. பாரதியாரின் இயற்பெயர் என்ன? பாரதியாரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் சுப்பிரமணி. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் கனக சுப்புரத்தினம். தன்னை ஷெல்லிதாசன் என்று அழைத்து கொண்டவர் யார்? தன்னை ஷெல்லிதாசன் என்று அழைத்து கொண்டவர் யார்? ஆன்சர் பாரதியார். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். முன்னறி புலவன் என அழைக்கப்பட்ட கவிஞர் யார்? முன்னறி புலவன் என அழைக்கப்பட்ட கவிஞர் யார்? ஆன்சர் பாரதியார். நித்திய தீரர் என்பது யாருடைய சிறப்பு பெயர்? நித்திய தீரர் என்பது யாருடைய சிறப்பு பெயர்? ஆன்சர் பாரதியார். பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் திருச்சிராப்பள்ளி. நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்துவிடுவேன் என்று கூறியவர் யார்? நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்துவிடுவேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ரசூல் கம்சதேவ். பாரதிதாசன் நடத்திய இதழின் பெயர் என்ன? பாரதிதாசன் நடத்திய இதழின் பெயர் என்ன? ஆன்சர் குயில். பாரதியாரின் ஞானகுரு டேஷ். பாரதியாரின் ஞானகுரு டேஷ். ஆன்சர் நிவேதிதா தேவி. கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசன் எழுதிய பொது உடைமை பற்றிய நூல் எது? கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசன் எழுதிய பொது உடைமை பற்றிய நூல் எது?
ஆன்சர் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். பாரதியார் ஒரு அவதார புருஷர், இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்ள வேண்டும். இதனை கூறியவர் யார்? பாரதியார் ஒரு அவதார புருஷர், இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்ள வேண்டும். இதனை கூறியவர் யார்? ஆன்சர் பரவி சு நெல்லையப்பர். பாரதியாரின் பாடல்களை முதன் முதலில் வெளியிட்டவர் யார்? பாரதியாரின் பாடல்களை முதன் முதலில் வெளியிட்டவர் யார்? Answer we Krishnasamy Iyer. Bharathi சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? பாரதி சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் கல்கி. பாரதியாரின் முப்பெரும் பாடல்களில் இடம்பெறாதது எது? பாரதியாரின் முப்பெரும் பாடல்களில் இடம்பெறாதது எது? ஆன்சர் பாப்பா பாட்டு. அச்சில் ஏறிய பாரதியாரின் முதல் நூல் எது? அச்சில் ஏறிய பாரதியாரின் முதல் நூல் எது? ஆன்சர் ஸ்வதேச கீதங்கள். காடு கமழும் கற்பூரச் சொற்கோ என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? காடு கமழும் கற்பூரச் சொற்கோ என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின்மிசை இல்லையடா. இதனை கூறியவர் யார்? பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின்மிசை இல்லையடா. இதனை கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். பாரதியார் எந்த பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தார்? பாரதியார் எந்த பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தார்? ஆன்சர் மதுரை சேதுபதி உயர்நிலைப்பள்ளி. காந்தி அஞ்சலி என்ற பாடல் தொகுப்பை வெளியிட்டவர் யார்? காந்தி அஞ்சலி என்ற பாடல் தொகுப்பை வெளியிட்டவர் யார்?
ஆன்சர் நாமக்கல் கவிஞர். சுப்புரத்தினம் ஓர் கவி என்று கூறியவர் யார்? சுப்புரத்தினம் ஓர் கவி என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். அவர்தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் என்று பாரதிதாசனை பற்றி கூறியவர் யார்? அவர்தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் என்று பாரதிதாசனை பற்றி கூறியவர் யார்? ஆன்சர் ஆ சிதம்பரநாத செட்டியார். பலே பாண்டியா, நீ ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லை என்று யார் யாரை பாராட்டினார்? பலே பாண்டியா, நீ ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லை என்று யார் யாரை பாராட்டினார்? ஆன்சர் பாரதியார் நாமக்கல் கவிஞரை பாராட்டினார். என் கதை என்ற தன் வரலாற்று நூலை எழுதியவர் யார்? என் கதை என்ற தன் வரலாற்று நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். தமிழக அரசின் முதல் அரசவைக் கவிஞர் யார்? தமிழக அரசின் முதல் அரசவைக் கவிஞர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். பாரதியார் சக்கரவர்த்தினி என்ற இதழைத் தொடங்கிய ஆண்டு எது? பாரதியார் சக்கரவர்த்தினி என்ற இதழைத் தொடங்கிய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. சென்னை ஜனசங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? சென்னை ஜனசங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் பாரதியார். கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர் யார்? கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர் யார்? ஆன்சர் பாரதியார். தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுபவர் யார்? தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாரதியார். பாரதியார் பிறந்த ஆண்டு எது? பாரதியார் பிறந்த ஆண்டு எது?
ஆன்சர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்குச் சேர்ப்பீர் என்று கூறியவர் யார்? சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்குச் சேர்ப்பீர் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். அறிவுக் கோயிலைக் கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன் என்று பாரதிதாசனை கூறியவர் யார்? அறிவுக் கோயிலைக் கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன் என்று பாரதிதாசனை கூறியவர் யார்? ஆன்சர் புதுமை பித்தன். இரவா இன்பக் களஞ்சியங்கள் என்று யாருடைய நூல்கள் அழைக்கப்படுகின்றன? இரவா இன்பக் களஞ்சியங்கள் என்று யாருடைய நூல்கள் அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் பாரதிதாசன். நாமக்கல் கவிஞரின் ஊர் எது? நாமக்கல் கவிஞரின் ஊர் எது? ஆன்சர் மோகனூர். தமிழின் முதல் குழந்தை கவிஞர் யார்? தமிழின் முதல் குழந்தை கவிஞர் யார்? ஆன்சர் தேசிக விநாயகனார். தேசிக விநாயகனாருக்கு கவிமணி என்ற பட்டம் அளித்தவர் யார்? தேசிக விநாயகனாருக்கு கவிமணி என்ற பட்டம் அளித்தவர் யார்? ஆன்சர் தமிழவேள் உமா மகேஸ்வரனார். பாரதிதாசனுக்கு புரட்சிக் கவிஞர் என்ற பட்டம் வழங்கியவர் யார்? பாரதிதாசனுக்கு புரட்சிக் கவிஞர் என்ற பட்டம் வழங்கியவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. பொன்னி என்ற இதழை நடத்தியவர் யார்? பொன்னி என்ற இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். தமிழை பழித்தவரை தாய் தடுத்தாலும் விடாதே என்று கூறியவர் யார்? தமிழை பழித்தவரை தாய் தடுத்தாலும் விடாதே என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். உமர்கய்யாம் பாடல்களை தமிழில் மொழியாக்கம் செய்தவர் யார்? உமர்கய்யாம் பாடல்களை தமிழில் மொழியாக்கம் செய்தவர் யார்?
ஆன்சர் தேசிக விநாயகனார். தேசிக விநாயகனாரின் கவிப்பெருமை தினமும் கேட்பது என் செவிப்பெருமை என்று கூறியவர் யார்? தேசிக விநாயகனாரின் கவிப்பெருமை தினமும் கேட்பது என் செவிப்பெருமை என்று கூறியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். காந்தளூர் சாலை என்ற வரலாற்று நூலை எழுதியவர் யார்? காந்தளூர் சாலை என்ற வரலாற்று நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் தேசிக விநாயகனார். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று கூறியவர் யார்? மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று கூறியவர் யார்? ஆன்சர் தேசிக விநாயகனார். கவிமணி தேசிக விநாயகனாரின் ஊர் எது? கவிமணி தேசிக விநாயகனாரின் ஊர் எது? ஆன்சர் தேரூர். கவிமணி தேசிக விநாயகனாரின் முதல் நூல் எது? கவிமணி தேசிக விநாயகனாரின் முதல் நூல் எது? ஆன்சர் அழகம்மை ஆசிரிய விருத்தம். சாந்தலிங்கத் தம்பிரான் எந்த கவிஞரின் ஆசிரியர்? சாந்தலிங்கத் தம்பிரான் எந்த கவிஞரின் ஆசிரியர்? ஆன்சர் தேசிக விநாயகனாரின் ஆசிரியர். தமிழன் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து நில்லடா என்று கூறியவர் யார்? தமிழன் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து நில்லடா என்று கூறியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை இயற்றியவர் யார்? மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் தேசிக விநாயகனார். இருட்டறையில் உள்ளதடா உலகம் என்று கூறியவர் யார்? இருட்டறையில் உள்ளதடா உலகம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். தேசிக விநாயகனார் பிறந்த ஆண்டு எது? தேசிக விநாயகனார் பிறந்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஆறு.